கீ செயின்ல பேமெண்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
நீங்க எப்படி பே பண்ண போறீங்க? கீ செயினா கோல்டு செயினா?
என்கிட்ட இருக்கு City Union Bank debit card watch.
இத வச்சு அட வாட்சில் டெபிட் கார்டா?
ஏன்னா நாங்க ரொம்ப ஸ்மார்ட்.
ஓ, நீங்க எப்படி கேஷா? சூப்பர்.
பிரசித்தி பெற்ற வைணவ தலமான kumbakonam சாரங்கபாணி சுவாமி திருக்கோவிலில் தைப்பொங்கல் தேரோட்டம். நாள் 15/1/2024 திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு மேல். அனைவரும் வருக, பெருமாளின் அருளை பெறுக. செயல் அலுவலர் ச. சிவசங்கரி, உதவி ஆணையர் எஸ். சாந்தா. திருப்புவனம் பேரூராட்சியில் மாசில்லா போகி விழிப்புணர்வு நிகழ்ச்சி. திருவிடைமருதூர் தாலுகா திருப்புவனத்தில் நடந்த நிகழ்ச்சியில் திருப்புவனம் பேரூராட்சியும் மாசு கட்டுப்பாட்டு வாரியமும் போகி பண்டிகை அன்று பிளாஸ்டிக் குப்பைகளை எரித்தும் டயர்களை எரித்தும் சுகாதார சீர்கேடு ஏற்படாமல் தடுக்கும் வகையில் விழிப்புணர்வு ஏற்படுத்தும் முகாமாக புகையில்லா போகி என்னும் விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. பேரூராட்சி தலைவர் அமுதவல்லி, துணைத் தலைவர் ரவிசங்கர், செயல் அலுவலர் சிவலிங்கம் மற்றும் பேரூராட்சி உறுப்பினர்கள், முக்கிய பிரமுகர்கள், பள்ளியின் ஆசிரியர்கள், மாணவர்கள் கலந்து கொண்டனர்.